உங்கள் வாழ்க்கையில் இது இப்போ நடந்துகிட்டு இருக்கிறதுக்கான சாத்தியம் ரொம்ப அதிகம். இது என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தொழிலை விட்டுட்டு போயிடலாமா, இந்த வேலையை விட்டுட்டு போயிடலாமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிட்டு இருக்க இந்த தருணத்தில் யாராவது ஒருத்தர் உங்கள் நண்பரோ உங்களுக்கு தெரிஞ்சவரோ வந்து, இப்போ தான் எனக்கு இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் கிடச்சிது, சூப்பராக போயிட்டுருக்கு இந்த பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா எக்கானமி ஸ்லோ டவுன் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க, உலகமே இருட்டாக இருக்குன்னு சொன்னாங்க, ஆனால் எப்படிடா இவங்களுக்கு மட்டும் வேலை கிடச்சிது அப்படின்ற ஒரு யோசனை உங்களுக்கு வந்திருக்கும். இதனோட சேர்ந்து இன்னொரு யோசனை வரும். அது என்னென்னா, அப்போ நம்ம தான் ஒரு வேலை வேஸ்ட்டோ, வேலையெல்லாம் இருக்க தான் இருக்கு போல இருக்குன்ட்டு. இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணலான்னு தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஹைஸ் இருக்கும், லோஸ் இருக்கும். அது நிதர்சனமான ஒரு விஷயம் தான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கிற விஷயத்தில் சில நேரங்கள் நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, ஒருவேளை நம்ம இருக்கிற வேலை தான் இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம், இந்த வேலையை பேசாமல் விட்டுட்டு போயிடலாமா அப்படின்ற யோசனை வரும். இதற்கு பதிலாக வேற ஏதாவது புது தொழிலை கற்றுக்கலாமா அப்படின்ற சிந்தனையும் நம்மள நிறைய பேருக்கு வரும். நம்ம வாழ்க்கையில் சில நேரங்களில் இது நிஜமாவே உண்மையாக இருக்கும். சில இண்டஸ்ட்ரீஸ், சில தொழில்கள்லாம் நம்ம வாழ்க்கையை விட்டு போயிடவோ போயிடும். சில நேரங்களில் நம்ம வார வேண்டிய அவசியத்தில் தான் இருப்போம். ஆனால் நைன்டி நைன் பர்சன்ட் அது கேஸ் இல்லைங்க. எப்பயுமே இந்த உலகம் நல்லா இருக்கா இல்லையா, நல்ல தொழில்கள் இருக்கா இல்லையா, பணம் இருக்கா இல்லையா அப்படின்றதுல எதை வச்சு தீர்மானிப்போம்னா நமக்கு வேலை இருக்கா இல்லையான்றதை வச்சு தான். அது ஒரு சின்ன பிரச்சனையான விஷயம். அதை எப்படி ஓவர் கம் பண்ணணும் அப்படின்றது முக்கியம். இப்போ யோசிச்சு பாருங்களேன், நம்ம வாழ்க்கையில் இந்த வேலைகளில் இதுக்கப்புறமா தேவையே இல்லை அப்படின்னு தூக்கி போட்ட வேலைகள் என்னென்னவா இருக்கும். அது டைப்பிங்காக இருக்கலாம், இல்லை இந்த ஷார்ட் ஹேண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவாக இருக்கலாம். இந்த மாதிரி சில தொழில்கள்லாம் இப்போ தேவையே இல்லைன்னு விட்டுட்டு போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்க இதே காலகட்டத்தில் அந்த மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கும் இன்றைக்கி ஹையஸ்ட் டிமாண்ட் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அவங்கள நம்ப முடியுமா? நீங்கள் நிஜமாக இப்போ இன்டர்நெட்டில் தேடி பாருங்கள், அந்த மாதிரி தொழில் இந்த உலகத்தில் இதுக்கப்புறம் அந்த தொழிலே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க தொழிலும் இன்றைக்கி பாப்புலராக நிறைய இடத்துல இருக்குது. அதுதான் உண்மை. ஸோ சில நேரங்கள்லேயே நம்ம இந்த தொழிலை விட்டுட்டு வேறு தொழில் செய்யலாம் அப்படின்றது சரியாக இருந்தாலும் கூட நம்ம தொழிலில் ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை கொஞ்சம் மாற்ற செஞ்சிட்டோம்னா நம்ம தொழிலையே இன்னும் சிறக்க செய்ய முடியும் அப்படின்றது தான் உண்மையான விஷயமா இருக்கும் நிறைய நேரங்களில். சரி, அது உண்மையோ இல்லையோ, இவ்வளோ நாள் இந்த தொழிலை இருந்துட்டோம், கொஞ்சம் இதை ட்ரையாவது பண்ணி பார்த்துடணும் இல்லைங்களா? இதை நான் தொழில் தொழில்னு சொல்லும்போது நீங்கள் உங்களோட ப்ரொஃபஷன் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த வேலையில் வேணா இருக்கலாம். நீங்கள் ஒரு அக்கௌண்டண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு சைக்காலஜிஸ்ட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு மியூசிக் கம்போசராக இருக்கலாம், இல்லை ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கலாம். இல்லை எந்த ப்ரொஃபஷனில் நீங்கள் இருந்தீங்கனாலும் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் இந்த மாதிரி ஸ்டக்காகி இருக்கிறது கண்டிப்பாக நிதர்சனம் தான். ஸோ இந்த ஸ்லம்பில் நீங்கள் இருக்கும்போது நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் சிலது இருக்குங்க. ஒன்று, ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது. இந்த ஹாரி பாட்டர் படத்தில் ஃபஸ்ட்டு பார்ட்லேயே ஒரு சீன் வரும். ஒரு புதகுழியில் மாட்டிப்பாங்க. அதில் அந்த பொண்ணை படிச்சுட்டு சொல்லும், நீங்கள் ரிலாக்ஸ் ஆகிட்டீங்கன்னா இந்த புதகுழிலேருந்து நீங்கள் ஈஸியாக எஸ்கேப் ஆகிடலாம், நீங்கள் வேணாம் வேணாம் பிடிச்சி இழுக்க இழுக்க தான் இந்த புதகுழியை உங்களை பிடிச்சி உள்ளே இழுத்து சாவடிக்க முயற்சி செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை யாருமே கேட்டுக்க மாட்டாங்க. கடைசி வரைக்கும் அதை ரான் கேட்டுக்கவே மாட்டார். அவர் நெருக்கப்பட்டுக்கிட்டே இருப்பார். இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். சில நேரங்களில் வாழ்க்கை நம்மளை பிடிச்சி அழுத்துது, ஐயோ எங்கேயுமே நகர முடியல அப்படின்னு யோசிக்கும் போது எதுவானாலும் பரவாயில்ல, நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்க போகிறேன் அப்படின்ட்டு நீங்கள் கொஞ்சம் நேரம் போய் டைம் அவுட் எடுத்து ரிலாக்ஸ் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயம். அந்த ரிலாக்ஸேஷன் தான் நமக்கு இன்சைட்டை கொடுக்கும். இது நிஜமாவே மூளையோட ஒரு ஃபங்க்ஷனுங்க.
எப்போ மூளையால் ரிலாக்ஸ் ஆக முடியுதோ அப்போ தான் தன்னுடைய ஆழ் மனசுலேருந்து இருக்கிற நிறைய நல்ல விஷயங்களை எடுத்து திருப்பி ரீப்ராசஸ் பண்ணி மேலே எடுத்துகிட்டு வந்து அதை புது வடிவத்தில் உங்களுக்கே கொடுக்க முடியும். ஸோ ரிலாக்ஸ் பண்ணுறதும் எதுவும் பெரிய பிரச்சனையாகாது அப்படின்றத நம்புறதும் இதில் ஒரு ரொம்ப முக்கியமான ஃபர்ஸ்ட் பார்ட். இரண்டாவது பார்ட்டு, கண்டிப்பாக இந்த இடத்துலேருந்து வெளில வரத்துக்கு ஒரு வழி இருக்குது, நம்ம ஜெயிக்கிறதுக்கு, வெளில வரத்துக்கு மட்டும் இல்லை சூப்பராக ஜெயிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் கண்டிப்பாக நம்பியே ஆகணும். ஏன்னா அந்த பிலீஃப் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஆப்ஷன்ஸை தேடிக்கிட்டே இருப்போம். நம்ம எந்த அளவுக்கு ஆப்ஷன்ஸை வாழ்க்கையில் தேடிக்கிட்டே இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம எந்த விஷயத்துலையுமே ஆழமாக போக மாட்டேன்றோன்றது தான் உண்மை. எந்த விஷயத்துலையுமே நம்ம ஆழமாக போகலன்னா எத்தனை விஷயத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணாலும் எதுலையுமே ஜெயிக்க முடியாதுன்றதும் ரொம்ப முக்கியமான உண்மை. ஸோ ஒரு விஷயத்துல ரொம்ப நாள் இருந்துட்டீங்களா, அதை கண்டிப்பாக ஜெயிச்சே தீருவோன்ற நம்பிக்கையோட இன்னும் ஆழமாக தோண்ட ஆரம்பிக்கணும். அடுத்தது, என்னுடைய விஷயத்துல நான் ஏதாவது ஒரு விஷயத்தை மாடிஃபை பண்ணிக்க முடியுமா, மாற்ற முடியுமா? ஒன்று, நான் அந்த இடத்துக்கு போய் வேலை செய்யறதுக்கு பதிலாக அவங்க எந்த இடத்துக்கு என்னோட இடத்துக்கு வர வச்சு வேலை செய்ய வைக்க முடியுமா? இல்லை இதே ரிவர்ஸாக பண்ண முடியுமா? என்னுடைய மார்க்கெட்டை நான் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்க முடியுமா? இவ்வளோ நாள் இந்த ரேட்டில் விற்றுக்கிட்டு இருந்தேன், இதுலேருந்து பத்து மடங்கு அதிகமாக்கி நான் விற்றுனா வாங்கிறதுக்கு ஆள் இருப்பாங்களா? அவங்க யாராக இருப்பாங்க? ஏன்னா நிறைய நேரங்கள் இது ஒரு ரொம்ப முக்கியமான பதிலாக இருக்குங்க. சில நேரங்களில் நூறு பேருக்கு நூறு பொருளை விற்கிறத காட்டிலும் பத்து பேருக்கு அந்த பொருளையே பத்து மடங்கு ரேட்டில் விற்றீங்கன்னா பெட்டரான இன்கம் வரும், ஈஸியாகவும் எடுக்க முடியும். ஆனால் நம்மள நிறைய பேருக்கு அதுக்கான தைரியம் வராது. அது எப்படிங்க என்னுடைய ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ண முடியும்னா நம்ம வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணணுங்க. ஏன்னா எப்பயுமே பணம் இருக்கவங்களுக்கு உங்களோட சர்வீசஸை விற்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, பணம் இல்லாதவங்களுக்கு விற்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதுக்கு ரொம்ப சிம்பிளான லாஜிக் தான். ஒரு ஒரு கோடி ரூபா வச்சிருக்கவருக்கு ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணுறதுன்றது அவருடைய என்டையர் போர்ட்ஃபோலியோலேருந்து ஒரு பர்சன்ட் செலவு பண்ணுற மாதிரி. ஆனால் ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்கிற ஒரு நபருக்கு அந்த இடத்துல ஆயிரம் ரூபாவை செலவு பண்ணணும் அப்படின்னாலும் அதில் அவர் பத்து பர்சன்ட் செலவு பண்ண வேண்டியிருக்கும். ஸோ எப்பயுமே ஒரு பொருளை விற்கும் பொழுது அது பணம் இருக்கவங்களுக்கு விற்க முயற்சி செஞ்சோம் அப்படின்னா அது ஈஸியாக விற்க முடியும். இன்னும் ரொம்ப முக்கியமாக அந்த சர்வீசஸை அவங்க உங்களுக்கு வேல்யூவும் பண்ணுவாங்க. நிறைய இடங்கள் அவங்களுக்கு உங்களால் அந்த பொருள்களை விற்க முடியறதுனால கம்மியாக அந்த விஷயத்தை அஃபோர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களையும் உங்களால் ஈஸியாக ரீச் பண்ண முடியும். ஆனால் நிறைய நேரங்களில் நம்ம ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கும்போது என்ன செய்வோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விலையை கம்மி பண்ண ட்ரை பண்ணுவோம். அதுதான் நம்ம இன்னும் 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 ஒரு புதகுழியில் தள்ளி விட்டுரும். ஏன்னா நூறு இடத்துல நூறு பேர்கிட்ட நம்ம அந்த ரெவன்யூ எடுத்துக்கிட்டு இருந்த இடத்துல இப்போ ஆயிரம் பேர்கிட்ட ரெவன்யூ எடுக்க வேண்டியதாக இருக்கும். அது ரொம்ப கஷ்டம். யோசிச்சு பாருங்களேன், பத்து கஸ்டமர் பிடிக்கிறது ஈஸியரா, ஆயிரம் கஸ்டமர் பிடிக்க பிடிக்கிறது ஈஸியரா அப்படின்ட்டு. நிறைய இடங்கள்ல பத்து கஸ்டமர் பிடிக்கிறது தான் ஈஸி. இதெல்லாம் சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க, அது எப்படிங்க செய்ய முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஜெயிச்சவங்க உங்க கண்ணுக்கு முன்னாடி தெரியுறாங்க இல்லைங்களா, கொஞ்சம் அவங்கள படிக்க ஆரம்பிங்க. அவங்க வாழ்க்கையில் அவங்க என்ன வித்தியாசமாக செஞ்சாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. நம்ம நிறைய வாட்டி இந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறோம். அதாவது வெற்றியாளர்கள் வித்தியாசமான விஷயங்களை செய்யறதே இல்லை, செய்யற அதே விஷயங்களும் வித்தியாசமாக செய்கிறாங்க அப்படின்றது தான். அப்போ என்னுடைய மார்க்கெட்டை நான் இன்னும் எப்படி பெட்டராக புரிஞ்சுக்க முடியும், என்னுடைய சர்வீசஸை இன்னும் கொஞ்சம் பெட்டராக எப்படி ஆஃபர் பண்ண முடியும், இதுக்கு முன்னாடி இதுக்கு அப்புறம் இருக்கிற வேலைகளை சேர்த்து நான் ஒரு பெட்டரான ப்ராடக்டாக ஒரு பெட்டரான சர்வீஸை அதை கொடுத்தேன்னா அதை வாங்கிக்கிறதுக்கு தயாராக இருப்பாங்களா, யார் இருப்பாங்க, இதெல்லாம் நம்ம தேட ஆரம்பிக்கணும். இதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிற ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எதையுமே செய்ய முடியும் அப்படின்ற நம்பிக்கை தான். The art of possibility அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு ஒரு புத்தகமே கூட இருக்குது. நம்மளால் எந்த விஷயத்தையுமே சாதிக்க முடியும், எப்படி ஒரு விஷயத்துக்கு வழி கண்டுபிடிக்க முடியும்னு யோசிச்சிட்டோம் அப்படின்னா அது எந்த விஷயத்துக்கும் உங்களால் வழி கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இதுக்கு முடியாதுன்னு நினச்சிட்டிங்கன்னா அது எந்த விஷயமா இருந்தாலும் நம்மளால் அந்த விஷயத்துக்கு வழி கண்டுபிடிக்க முடியாது அப்படின்றது தான் உண்மை. ஸோ நீங்கள் எந்த ப்ரொஃபஷனில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாலும் சரி, நம்மளுடைய ப்ரொஃபஷனே வேஸ்ட்டு, எக்கானமி அவுட்டு, யாருக்குமே பணம் இல்லை, நமக்குள்ளே இதுக்கப்புறமா சம்பளமே வராது, நம்ம தொழிலை மாற்றி தான் போகணும்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம விஷயத்தை எப்படி கொஞ்சம் மாற்றி செய்யலாம், இன்னும் ப்ராஃபிட்டபுளாக எப்படி செய்யலாம், இவங்க விற்கிறதுக்கு பதிலாக இவங்களுக்கு பதிலாக வேறு யாருக்காவது விற்க முடியுமா, இன்னும் பணக்காரர்களுக்கு இந்த விஷயத்தை விற்க முடியுமா, விற்க முடியுமான்னு நான் சொல்லும்போது பொருள் மட்டும் இல்லை, சர்வீஸ் மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட உங்களோட ஸ்கில்லை எப்படி மாற்றி இல்லை கொஞ்சம் மெருகேற்றி உங்களுடைய சம்பளத்தை விட அதிகமான சம்பளம் கொடுக்குறவங்க கிட்ட வேலை செய்ய முடியுமான்னு யோசிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்கள் தொழிலே இன்னும் கொஞ்சம் ஆழமாக போய் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். அதுதான் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சைக்காலஜி தமிழ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great time.